கோவை ஈஷா யோகா மையத்தில் வரும் மார்ச் எட்டாம் தேதி நடைபெறும் மகா சிவராத்திரி விழாவில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இருந்து காசி அயோத்திக்கு வரும் முப்பத்தி ஓராம் தேதி ஆன்மீக சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தனியார் நிறுவனங்களின் பங்களிப்புடன் கோவில்கள் மற்றும் முக்கிய சுற்றுலா இடங்களுக்கு ரயில்வேயால் சிறப்பு சுற்றுலாவுக்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது. வரும் முப்பத்தி ஓராம் தேதி தமிழகத்திலிருந்து காசி, அயோத்தி உள்ளிட்ட இடங்களுக்கு ஆன்மீக சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. பதினோரு நாட்கள் பயணமாக இந்த ஆன்மீக சுற்றுலா ரயில் கோவையில் புறப்பட்டு செங்கோட்டை, தென்காசி, ராஜபாளையம், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விருத்தாச்சலம், விழுப்புரம், சென்னை வழியாக இயக்கப்படவுள்ளது. tamil வளர்ச்சித்துறை அகர முதலை திட்ட இயக்குநர் கோ விஜயராகவனை தமிழக அரசு பணி நீக்கம் செய்துள்ளது. கோ விஜயராகவன் இதற்கு முன்பு tamil வளர்ச்சித்துறை மற்றும் உலக tamil ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குநராக பணியாற்றிய போது பல்வேறு முறைகேடுகள் செய்து பல கோடி ரூபாய் ஆதாயம் அடைந்தார். உலக tamil ஆராய்ச்சி நிறுவனத்தில் சேகரித்து வைக்கப்பட்டிருந்த அரிய வகை ஓலைச்சுவடிகளை ஜெர்மனி போன்ற வெளிநாடுகளுக்கு பல லட்சம் ரூபாய்க்கு விற்று ஆதாயம் அடைந்துள்ளார். ஓலைச்சுவடி பாதுகாப்பு மையம் கட்டியதில் சுமார் இருபது லட்சம் ரூபாய் வரை ஊழல் செய்தவர். உலக tamil ஆராய்ச்சி நிறுவனத்தில் தகுதியில்லாத ஒன்பது பேராசிரியர்களை பணி நியமனம் செய்து சுமார் நான்கு கோடி ரூபாய் வரை லஞ்சம் பெற்றவர். உலக tamil ஆராய்ச்சி நிறுவனத்தில் புதிய கட்டடம் கட்டியதில் ஊழல் முறைகேடு செய்தவர். சித்த மருத்துவம், ஜோதிடம், அக்குபஞ்சர் போன்ற படிப்புகளுக்கு பயிற்சி கொடுக்காமல், தேர்வு வைக்காமல் அரசு முத்திரைகளை பயன்படுத்தி நூற்றுக்கணக்கான பட்டய சான்றிதழ்களை வழங்கி பல லட்சம் ரூபாய் இவரும் இவருடைய குழுவினரும் ஆதாயம் அடைந்தனர். எழுத்தாளர்களிடமிருந்து நூல்களை பெற்று பத்து படிகளை மட்டுமே அச்சடித்துவிட்டு ஆயிரக்கணக்கான படிகளை அச்சடித்ததாக பொய்க்கணக்கை எழுதி பல லட்சம் ரூபாய் ஆதாயம் அடைந்தார். சங்க இலக்கிய மொழிபெயர்ப்புகளை வலைத்தளங்களில் இருந்து பதிவிறக்கம் செய்து வெளிநாட்டு அறிஞர்களை கொண்டு மொழிபெயர்ப்பு செய்ததாக லட்சக்கணக்கில் ஆதாயம் அடைந்தார். போலி ரசீதுகளின் மூலம் நூல்களை விற்பனை செய்தார். அகர முதலி திட்ட வெளியீடுகளான அகராதிகளை விற்று சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை அரசு கணக்கில் சேர்க்காமல் ஆதாயம் அடைந்தார். ஹார்வர்ட் பல்கலைக்கழக tamil இருக்கைக்காக பல தனியார்களிடம் இருந்து கூடுதலாக சுமார் நான்கு கோடி ரூபாய் வரை போலி ரசீதுகளின் மூலம் பணம் வசூலித்தார். tamil வளர்ச்சித்துறையில் தகுதியில்லாத பலருக்கு பதவி உயர்வு வழங்கி அதன் மூலம் பல லட்சம் ரூபாய் ஆதாயம் அடைந்தார். இதைப்போல இன்னும் பல ஊழல்களை செய்தது உறுதிப்படுத்தப்பட்டதால் அவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்டார். அதன் பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறையின் தீவிர விசாரணைக்கு பிறகு அவர் மீது இருந்த முறைகேடுகளில் முகாந்திரம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது.
அந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து தன் மீது வழக்கு தொடராமல் இருக்கவும் தனக்கு மீண்டும் இயக்குனர் பதவி வழங்கவும் திமுகவின் மூத்த அமைச்சர் துரைமுருகனிடம் சுமார் நான்கு கோடி ரூபாய் வரை லஞ்சம் கொடுத்துள்ளார். அதனால் அவர் அகர முதலி இயக்குநராக பணி நியமனம் செய்யப்பட்டார். இருப்பினும் ஆறு மாதங்களுக்கு பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்தது. அதனால் துரைமுருகன் பரிந்துரையின் பேரில் விஜயராகவன் அகர முதலி திட்ட இயக்கத்தின் இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டதுடன் அவர் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை பாதுகாக்கப்பட்டு வந்தார். இந்நிலையில் அவர் நேற்று ஓய்வு பெறும் நிலையில் அரசால் அதிரடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அரசின் இந்த நடவடிக்கை பற்றி தமிழறிஞர்களிடம் கருத்து கேட்கப்பட்ட போது இது மிகவும் தாமதமான நடவடிக்கை, tamil வளர்ச்சித்துறையில் ஊழல் செய்து பணி நீக்கம் செய்யப்பட்டது இதுவே முதல் முறையாகும். tamil மொழிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் களங்கம் ஏற்படுத்தி இருக்கிற விஜயராகவனை கைது செய்திருக்க வேண்டும். அப்போதுதான் மற்ற அலுவலர்கள் முறைகேடுகளில் ஈடுபட மாட்டார்கள் என்று கூறினார்கள். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் தன்னை அமலாக்கத்துறை வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி சார்பில் தாக்கலான மனு நீதிபதி எஸ் அல்லி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை இயக்குனர் கார்த்திக் தாசரி தாக்கல் செய்த பதில் மனுவின் விவரம் பின்வருமாறு. வழக்கு தற்போது குற்றச்சாட்டு பதிவுக்கான கட்டத்தில் உள்ளது. இந்த கட்டத்தில் வழக்கில் இருந்து விடுவிக்க கோரும் மனு விசாரணைக்கு உகந்ததல்ல. சட்டப்படி விசாரணை நடத்தித்தான் வழக்கு பதியப்பட்டுள்ளது. பழிவாங்கும் நோக்கில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று கூறுவதை மறுக்கிறோம். மோசடி குற்றத்தில் மனுதாரருக்கு பங்கு உள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதற்கு ஆதாரம் உள்ளது என நீதிமன்றங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. எனவே வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு விசாரணைக்கு உகந்ததல்ல. தாமதமின்றி இந்த வழக்கின் விசாரணையை துவங்க அமலாக்கத்துறை தயாராக உள்ளது. எனவே வழக்கிலிருந்து விடுவிக்க கோரிய செந்தில் பாலாஜியின் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. நாடாளுமன்றம் அல்லது சட்டசபையில் பேசுவதற்கும் வாக்களிப்பதற்கும் லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டுகளில் எம்பி எம்எல்ஏக்களுக்கு சட்ட பாதுகாப்பு கிடையாது என்று உச்சநீதிமன்றத்தின் ஏழு நீதிபதிகள் அமர்வு அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. இது தொடர்பாக இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கப்பட்ட தீர்ப்பை ரத்து செய்துள்ளது. சண்டிகர் மாநகராட்சியின் மூத்த துணை மேயர் மற்றும் துணை மேயர் பதவிகளுக்கு நடந்த மறு தேர்தலில் பாஜக வேட்பாளர்கள் வெற்றி பெற்றுள்ளனர்.